திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் ஸ்டாலின் என்ற தலைப்பில் அனைத்து துறை அலுவலர்களுடனான முகாம் நடைபெற்றது. இதில் மக்கள் ஏராளமானோர் மகளிர் உதவித்தொகை பெறுவது, மேலும் ஆதார் திருத்தம் மற்றும் கடனுதவி போன்ற பல்வேறு நலத்திட்ட பணிகளிலும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் ஈடுபட்டு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார்.
இங்கே தீர்வு காணப்படுவது மக்களிடத்தில் நல்ல வரவேற்பு பெற்றது. எனவே மக்களும் ஆர்வமாக ஆங்காங்கே கூட்டம் கூட்டமாக மனுக்களை வழங்குவதற்கு வந்து கொண்டிருக்கிறார்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி வந்து திருப்பூருக்கு தமிழக முதல்வர் வரலாறு. அவர் உடல்நிலை சரியில்லாத முடியல. மீண்டும் எப்ப அந்த ப்ரோக்ராம் எதிர்பார்க்கிறோம்?
அதாவது அன்றைக்கு மருத்துவர்கள் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சருக்கு பணித்த காரணத்தினால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் உடல் பரிசோதனை செய்து கொண்டு இன்று வரை மருத்துவமனையில இன்றைக்கு இருந்திருக்கிறார், ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆங்காங்கு அதுக்கு பிறகு தொலைக்காட்சி மூலமாக, காணொலி காட்சி மூலமாக சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளை அருகிலே வைத்துக் கொண்டு தலைமைச் செயலர் போன்ற அதிகாரிகள் அங்கு உடன் இருக்க சம்பந்தப்பட்ட சில மாவட்ட ஆட்சித்தலைவரோடு கலந்துரையாடல் கூட செய்து கொண்டு பணிகளை மேற்கொண்டு வருகிறார். கோப்புகள் எல்லாம் கையெழுத்து போட்டுக் கொண்டிருக்கின்றார். பணிகள் எந்த அளவுக்கும் தொய்வில்லாமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அரசு பணிகள். இருந்தாலும் ஓய்வு என்கிற முறையில் மருத்துவருடைய ஆலோசனை பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை, எனவே ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிறார். விரைவில் அலுவலகம் வந்து பணிகளை மேற்கொள்வார் நிச்சயமாக. அதற்கு பிறகு திட்டமிட்டு அந்த நம்முடைய திருப்பூர் மாவட்டத்துடைய சுற்றுப்பயணத்தை தேதி சொல்வார்கள். அதற்கு பிறகு நடவடிக்கை பயணம்.
பிஜேபி கூட்டணியில டிடிவி இருக்குன்னாரு. அவர் எடப்பாடி
அது அவங்க குழப்பத்தின் மொத்த உருவமாக அந்த கூட்டணி இருக்கிறது. மக்களுக்கு அது நம்பிக்கை இழந்துவிட்ட ஒரு கூட்டணி. எனவே அதை பற்றி நாம் பேசி நேரத்தை வீணடிக்க வேண்டியதில்லை. இது நம்முடைய கூட்டணி கழக தலைவர் தலைமையிலே சிறப்பாக இன்றைக்கு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். எனவே மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு இரண்டாவது முறையாக மாண்புமிகு முதலமைச்சர் முதல்வராக பொறுப்பேற்பார். கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்கும். இது உறுதி.
மோடி வந்து தமிழகம் வராரு. வந்து வந்து ராஜேந்திர சோழர், ராஜேந்திர சோழர் வந்து நினைவு வெளியிடுறாரு. அதை நீங்க கலந்துக்கிறீங்களா?
அது மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவுகளில் ஏதோ ஒரு அமைச்சர் நிச்சயமாக கலந்து கொள்வார்கள். ஏற்கனவே ராஜேந்திர சோழனுக்கு நம்முடைய அரசின் சார்பில் அவருடைய பிறந்த நாள் ஆயிரமாம் ஆண்டு பிறந்த நாள் விழா கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு நடைபெற்றது. நாங்கள் எல்லாம் அதில் கலந்து கொண்டோம். அது பல்வேறு திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கார். அவர் வெட்டிய ஏரி புனரமைக்கப்படும் என்று அதற்காக ஏறத்தாழ பதிமூன்று கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார். அதே போல அங்கேயே அந்த கோயில் அருகிலேயே நம்முடைய அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்று சொல்லிக்கிறார். அதுவும் அமைக்கப்பட இருக்கிறது. அவருடைய தந்தையார் ராஜராஜ சோழனுக்கு ஏற்கனவே எங்கள் துறையின் சார்பில், அருங்காட்சியக துறையின் சார்பில் ஏறத்தாழ ஐம்பது கோடி ரூபாய்க்கு அங்கே அருங்காட்சியகம் தஞ்சாவூர்ல அமைய இருக்கிறது. முப்பத்தி அடி முப்பத்தி அடி உயரத்துல ராஜராஜ சோழனுடைய சிலை தஞ்சாவூர்ல அமைய இருக்கிறது. இதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஏற்கனவே நிதி அறிக்கையில அறிவித்து நிதியமைச்சரால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது துறையின் சார்பில் அதுக்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறோம்.
நீங்க வரவேற்பு அளிக்கல. எப்படி நிவாரணம் முறைகேடு அரசு நிலைப்பாடு என்ன? அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
யாராக இருந்தாலும் தவறு செய்தவர்களை சட்டத்தின் அடிப்படையிலே இந்த அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது போன்ற தவறுகளுக்கு அரசு விசாரணையில் வரும்.
அரசு மீது குற்றச்சாட்டு.
குற்றச்சாட்டு யார் வேணுமானால் யார் வேணாலும் சொல்லலாம். அது விசாரணையின் போது உறுதி செய்யப்படுகிற போதுதான் குற்றவாளிகள் அங்கே நிர்ணயிக்கப்படுகிறார்கள். அந்த வகையில தவறு செய்த ஆளாக இருந்தாலும் நிச்சயமாக தண்டிக்கிறார்கள்.
தமிழக முதல்வர் வந்து பிரதமர் மோடியை வரவேற்று
அவர் ஓய்வில் இருக்கிறார். அவரின் சார்பில் வழக்கமாக சில நேரங்களில் சில அமைச்சர்கள் சென்று வரவேற்பார்கள். யார் என்று தெரியவில்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அடிப்படை உத்தரவின் அடிப்படையில் யாரோ ஒருத்தர் சென்று வரவேற்பார். அநேகமாக நிதியமைச்சர் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு.
நான் உங்களோட ஸ்டாலின் கூட்டுறவுத்துறை மட்டும் இந்த முகாம் கூட்டுறவுத்துறை மட்டும் நான் எந்த ஒரு முகாமும் வர மாட்டேங்குது.
கூட்டுறவுத்துறை இல்லையா? என்ன அந்த உதவி அவங்க கோரிக்கை பொறுத்து இருக்க, கோரிக்கை என்ன இருக்குதோ அதை பொறுத்து நிச்சயமாக கூறுவார்.
தேர்தலே நடத்தாம, கூட்டுறவு தேர்தல் நடத்தாம.
இந்த பேர்ல அதாவது ஏற்கனவே அவங்க வந்து அரசு ஆட்சி இருக்கும்போது முறைகேடாக உறுப்பினர்களை சேர்த்து விட்டாங்க. எனவே தகுதி இல்லாத உறுப்பினர்கள் அதுக்குள்ளே இருக்கிறார்கள். அவர்கள் வாக்களித்தால் முறையான தேர்தலாக இருக்காது. கூட்டுறவு என்பது அந்த அன்றைக்கு நாட்டு உயர்வு என்கிற வகையில் அது உருவாக்கப்பட்டது. அதனுடைய நோக்கம் திசை மாறிவிட்டது அதிமுக ஆட்சி. எனவேதான் உரிய முறையில உறுப்பினர்கள் அதற்கான சார்ந்தவர்கள் உறுப்பினராக இருந்தால்தான் இந்த நிர்வாகத்தை சரியான நிர்வாகத்தை தேர்ந்தெடுத்து நடத்த முடியும் என்கின்ற அடிப்படையில் அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதற்கான தேர்தலை நாம் உரிய முறையில் நடத்தும்.
நான் பல்லடத்துல புறவழிச்சாலை நாலு வருஷம் ஆச்சுங்களா?
அதே நில எடுப்பு நில எடுப்பு பணி நடைபெற்று வருகிறது.
ஓகே.